டிசம்பர் 2025 ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டிசம்பர் மாதத்தில் பார்க்கும் பொழுது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய கோச்சாரம்னு பார்க்கும் பொழுது 3 கிரகங்கள் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு பகவான் வக்ரமாகி உங்களுடைய மூன்றாவது வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டுக்கு குரு சஞ்சாரம் செய்ய போகிறார் டிசம்பர் மாதத்தில். அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டில் வக்ரமாகி இருக்கிறார். இப்போ வக்ர கிரகங்கள் உங்களுடைய 2ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு, இந்த 2, 7, 11 போன்ற வருமானத்திற்குரிய, லாபத்திற்குரிய, தொழிலுக்குரிய ஸ்தானங்களில் வக்ர கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தாமதங்கள், தடைகள் அல்லது ஒரு தொய்வு, ஒரு ஏற்கனவே ஒரு ப்ராசஸில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசி அதிபதி ரிஷபராசி அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் சஞ்சாரம், நட்பு வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ சுக்கிரன் ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் இருந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நிவர்த்தியாகி ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். நண்பர்களுடன் சேர்ந்து கொஞ்சம் வெளியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அவர்களுடன் சேர்ந்து மனமிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாமே ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் வரும். சில ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய நண்பர்கள், பள்ளி நண்பர்கள் அல்லது கல்லூரி அல்லது வேலை இடத்தில் பணிபுரிந்த பழைய அல்லது புதிய நண்பர்கள் இவர்களுடன் சேர்ந்து இந்த மாதம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் உண்டு. இதுவரை பேச்சில் இருந்த தடுமாற்றம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய சொல் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு இதுவரை நீங்கள் தடங்கல்களை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சூழல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய பேச்சு புரிந்து கொள்ளப்படும், உங்களுடைய பேச்சு மதிக்கப்படும். குடும்பத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்க செயல்படுவாங்க. ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு போன மாதம், அதாவது நவம்பரில் பார்த்தீங்கன்னா சில டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய கணவன் மனைவி அந்யோன்யம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மேல் நீங்கள் ரொம்ப ஒரு பாசமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்குரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணைவருக்கு ஒரு சிறு விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். எனவே கவனமாக இருக்கணும். சில ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவமனை செலவுகள், ஏன்னா சனி பகவானினுடைய 10ஆம் பார்வையும் ராகுவுடைய தொடர்பும் உங்களுடைய 7ஆம் அதிபதி செவ்வாய்க்கு வர்றதுனால உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிற அமைப்பில் சில சங்கடங்கள் வந்து போகலாம். அதே மாதிரி சில ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய நண்பர்களுக்கும் உடல் ஆரோக்கிய குறைபாடு, உங்களுடைய வியாபாரத்தில் அதில் கூட்டு தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய நண்பர்களுடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய பார்ட்னருடைய ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகலாம். அதே சமயத்தில் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ரோடு ஆக்சிடென்ட்ஸ்க்கான வாய்ப்புகள் கூட சில நண்பர்களுக்கு வரலாம். எனவே கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை போன்ற விஷயங்களில் இதுவரை தடங்கல்களை சந்தித்து வந்த ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஓரளவுக்கு நல்ல தெளிவான சிந்தனைகள், தெளிவான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள்லாம் உருவாகும். அதுவும் புதன் சம்பந்தப்பட்ட, அதாவது புதன் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர், இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய பங்குகள் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். பொதுவாகவே ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு பங்கு சந்தையில் ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதியே புதனா வர்றார். புதன்கிறது ஒரு புத்திக்கான கிரகம். அப்போ புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்கள் ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள். இப்போ உங்களுக்கு நேச்சுரலாகவே பங்கு சந்தை மேல் ஈடுபாடு இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் பங்கு வணிகத்தில் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்களுக்கு போன மாதம் நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பில் ஒரு சுணக்கம். ஏன்னா சூரியன் வந்து நாலாம் அதிபதி நீச்சமாக இருந்த காரணத்தினால ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்களுக்கு நவம்பர் மாதம் கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு சவாலான மாதமாக தான் இருந்திருக்கும். இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம், ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு சென்று நட்பு வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இதுவரை படிப்பில் இருந்த தடங்கல்கள் நீங்கி மாணவர்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை பிறக்கும். ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்களுக்கு கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறுதியாண்டு படிக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்களுக்கு இந்த டிசம்பருக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எல்ஐசி, இன்சூரன்ஸ் போன்ற வகைகளில் கூட சில ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உருவாகலாம். வரக்கூடிய பாக்கி தொகைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உருவாகும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடமான தன குடும்ப வருமான ஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்வதால் இது வரைக்கும் உங்களுக்கு வசூல் ஆகாமல் இருந்த வெளியில் இருந்த பாக்கி தொகைகள் வருவதற்கான வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் முன்னையே சொன்ன மாதிரி உங்களுடைய தொழில் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் சுணக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம்னா 10ஆம் அதிபதி சனி பகவான் ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் அதிபதியான சனி பகவான் வக்ரகதியில் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம். ரெண்டாம் இடத்துலையும் வக்ர கிரகம் இருக்குது, உங்களுடைய ஏழாம் இடத்துலையும் வக்ர கிரகம் இருக்குது. ஸோ அந்த அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் தொழில்ங்கிற அமைப்பில் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும், ஸ்லோவாக தான் இருக்கும், அல்லது வரக்கூடிய ப்ராஜெக்ட்கள் கொஞ்சம் தடங்களாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குரு புதன் போன்ற கிரகங்கள்லாம் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு ஒரு ஜனவரி வாக்கில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு பிடிப்பு, வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜனவரியில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. ஆரோக்கியங்கிற அமைப்பில் பார்க்கும் பொழுது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் உங்களுடைய 4ஆம் அதிபதி சூரியன் நவம்பர் மாதங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச பலத்தில் இருந்தார். நவம்பர் 17க்கு பிறகு தன்னுடைய நட்பு வீட்டுக்கு சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நிகழ்வதனால ஆரோக்கிய குறைபாடில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு நிலை ஏற்படும். தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில குறைபாடுகள் வரலாம். ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடம் தூக்கத்திற்குரிய ஸ்தானம், அதன் அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல போய் மறைவது ஒரு வகையான ஒரு பிரச்சனையை சந்தித்தாலும் குருவுடைய பார்வையில இருக்க போறார். 5ஆம் தேதி டிசம்பர் 5க்கு பிறகு உங்களுடைய அயன சயன போக ஸ்தானாதிபதியான செவ்வாய் குருவுடைய பார்வையில் வருவதால் ஓரளவுக்கு தூக்கத்தில் இருந்த குறைபாடுகள் குறைந்தாலும் மருத்துவ செலவுகளும் வந்து போகலாம். சில ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைவரால் நண்பர்களால் உங்களுக்கு சில மருத்துவ செலவுகள் வந்து அதனால் ஒரு பொருள் இழப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக ஒரு இயர் எண்ட் செக்கப் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது உங்களுக்கே கூட நீங்கள் ஒரு இயர் எண்ட் செக்கப் எடுக்கும் பொழுது தேவையற்ற மருத்துவ செலவுகள் குறைவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும். ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் டிசம்பர்ல 4, 5, 8, 9, 15, 16, 17, 18, 19 மற்றும் 25, 26, 27, 28, 31 மொத்தம் ஒரு 14 நாட்கள் ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்களாக வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் மற்றும் ரோஹிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இருப்பீங்க. கார்த்திகையில் 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரக்காரர்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலன் அடிப்படையில் சில நாட்கள் மாறுபட்டாலும் இந்த ஒரு 14 நாட்கள் பொதுவாகவே ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம்னு பார்க்கும் பொழுது 20, 21, 22 இந்த ஒரு 3 நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் மற்றும் 6, 7, 6, 7 தினங்களில் பார்த்தீங்கன்னா கோச்சார சந்திரன் உங்களுடைய 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து உங்களுடைய தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தேவையற்ற கமிட்மெண்ட்ஸு, இப்போ கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள், ஒரு புதிய முதலீடு அல்லது புதிய வேலைக்கு சேருதல் போன்ற விஷயங்களை இந்த 6, 7 தேதிகளில் தவிர்ப்பது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.